எல்லோருக்கும் வணக்கம். சாரி, நான் பேசுறதுக்கு முன்னாடி மேடையில் இருக்கிற பெரியவர்களுக்கும் இங்கே வந்திருக்க அனைத்து நெஞ்சங்களுக்கும் ஒரு சின்ன விண்ணப்பம். உங்கள் எல்லோருக்கும் தெரியும், லெஜெண்டரி ஆக்ட்ரஸ், நம்ம சவுத் இந்தியன் சினிமா, இந்தியன் சினிமாக்கே பெருமை சேர்த்தின சரோஜாதேவி அம்மா இறந்துட்டாங்க. அதே மாதிரி நம்ம இண்டஸ்ட்ரியில் எத்தனையோ ஸ்டன்ட்ஸ் பண்ண, எத்தனையோ என்னோட படங்கள் மட்டும் இல்லை, எத்தனையோ திரைப்படங்களில் ரொம்ப ரிஸ்கான ஸ்டன்ட்ஸ் பண்ண திரு ராஜு அவர்கள் படப்பிடிப்பில் ஒரு ஒரு கார் டாப்லிங் சேஸில் வந்து ஒரு ஷார்ட்டில் வந்து இறந்துட்டார். அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் ஒரு நிமிஷம் மௌனம் அஞ்சலி செலுத்துவோம். Thank you. எல்லோருக்கும் வணக்கம். இது ஏன் நான் மைக்கை ஆட்டுறேன்னா, இந்த வீடியோவும் வைரல் ஆகி மதகஜராஜா எப்படி ஹிட் ஆக்குனீங்களோ அதே மாதிரி RedFlower படமும் இந்த இந்த உலகம் முழுக்க இந்த விழாவோட வீடியோ போய் சேர்ந்து RedFlower படம் பார்க்கணுன்னு நான் வேண்டிக்கிறேன். அதனால தான் இந்த செய்கை செஞ்சேன். மேடையில் இருக்கிற எனக்கு பிடிச்ச ஜாம்பவங்கள், எனக்கு பிடிச்ச நண்பர்கள், சினிமா சார்ந்த நண்பர்கள், வந்திருக்கும் அனைத்து பத்திரிகையாளர்கள் நண்பர்கள், ஊடக நண்பர்கள், வெல்விஷர்ஸ் எல்லோருக்கும் நான் காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். முதல்ல உங்கள் எல்லோருக்கும் பி வாசு சாரா தெரியும், லெஜெண்டரி ஃபிலிம் மேக்கர். எனக்கு P Vasu uncle. P Vasu sir வந்து வந்ததுக்கு ரொம்ப நான் இந்த குழு சார்பாக நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா பி வாசு நிறைய இயக்குநர்கள் வந்து ஒரு படம் ரெண்டு படத்துலேயே அப்படியே போயிடுறாங்க. ஆனால் இன்றைய வரைக்கும், அப்போலேருந்து இப்போ வரைக்கும் இன்னும் பி வாசு சார் வந்து நம்ம மனசில் நிற்கிறாருன்னா that's because of his films and that's because of his vision.
மாமா கூப்பிடுறான் மாமா, பின்னாடி பாரு, பின்னாடி பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே இங்கே பாரு, ரைட் ரைட் கை பாரு, என் கை பாரு,
அதே மாதிரி எனக்கு பிடிச்ச நிறைய நடிகர்கள், என்னோட நண்பர்களாக இருக்கிற அஜய் ரத்னம் சார், சுரேஷ் மேனன் சார், எங்கள் வயசுக்கு இணையாக இருக்கிற YG Mahendran sir,
புரியுதா? ஆ வாங்க வாங்க.
John Vijay darling, எல்லோரும். அதே மாதிரி டாக்டர் சுராஜ் சார், நிறைய பேருக்கு பட்டம் கொடுக்குறாங்க டாக்டரு, இவருக்கு முதல்ல கொடுக்கணும்.
ஆ சரி சரி வரேன்.
ஏன்னா டாக்டர் கிட்ட நம்ம போகிறது சிகிச்சைக்காக, அப்பா சந்தோஷமாக வெளில வந்தோம் நம்ம சரியாக இருக்கும். ஏன் டாக்டர் சுராஜ்னு சொல்கிறேன்னா, நிறைய பேர் வந்து அவரோட காட்சிகள் வந்து நிறைய ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் எனக்கு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு பத்து பத்தரைக்கு தான் அவங்களுக்கு டைமே கிடைக்கும். நிறைய எக்ஸ் ஜட்ஜஸ்ஸு, சர்ஜன்ஸு, டாக்டர்ஸ் எல்லோரும் பார்க்குறது வந்து ஆதித்யா சேனல், சிரிப்பொலி சேனல். அதில் வந்து இவர் இப்போ இவர் இயக்குன என்னோட படமும் உட்பட இவர் இயக்குன பல படங்களில் வடிவேலன காமெடி, சுராஜ் சாரோட சென்ஸ் ஆஃப் ஹியூமர் வந்து அவங்களுக்கு வந்து மெடிசனாக, அவங்களுக்கு வந்து அன்னைக்கு இருக்கிற ஸ்ட்ரெஸ் எல்லாமே இறக்குறது வந்து அவரோட திரைப்படங்கள் வர
ஹலோ ஹலோ நெட்டு இல்லைங்க, நெட்டு அது இருக்குது, அது டிஸ்பிளே வர மாட்டேங்குது.
நகைச்சுவை காட்சிகள். ஸோ அந்த வகையில் அதனால தான் டாக்டர் சுராஜ் சார்னு சொன்னேன். ரொம்ப சந்தோஷம் சார். யூஸ்வலாக ஹீரோ தான் கெட்டப் மாற்றி வருவாங்க ஃபங்க்ஷனுக்கு. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு இயக்குனர் வந்து கெட்டப் மாற்றி வந்திருக்காரு.
ஆ நெட்டு இருந்துச்சு, நெட் ஒர்க் ஆச்சு. ஆனால் நான் சாருக்கு சொல்லல.
முதல்ல இந்த இந்த விழாக்கு எப்படி இப்படி அர அரங்கம் நிறைந்த ஒரு காட்சியாக அளிக்குதோ அதே மாதிரி இந்த திரைப்படம் ஆகஸ்ட் எட்டாம் தேதி ரிலீஸ் ஆகும்போது இதே மாதிரி அரங்கம் நிறைந்த காட்சியை பார்க்கணுன்றது என்னோட ஆசை.
ஆ இல்லை, டிஸ்பிளேவே வரல அதுக்குள்ளே. நான் இன்னும் லைவே போடலை, அது டிஸ்பிளே வரவே இல்லை. டிஸ்பிளே வந்தாலும் போடணும். இல்லைங்க, அது பேசி எல்லாம் ஓகே கொடுத்துட்டேன், யூஎஸ்பி கனெக்ட் எல்லாம் கொடுத்துட்டேன்.
ரொம்ப நன்றி. நீங்கள் முதல்ல வந்து ரெட் ஃப்ளவர் திரைப்படத்துக்கு இந்த இந்த விழாவுக்கு வந்ததுக்கு எல்லோரும் வந்து ரொம்ப நன்றின்னு சொன்னாங்க.
பட் ஆனால் அதில் அந்த இது வர மாட்டேங்குது. ஆமாம், இல்லை இல்லை, கேமரா டிஸ்பிளே ஆகுது, ஃபோன் டிஸ்பிளே ஆகலை. பட் அந்த யூஎஸ்பி கனெக்ட் ஓகே அதெல்லாம் கொடுத்துட்டேன்.
இல்லைங்க, இது என்னோட கடமை. தயவு செஞ்சு இது சின்ன படம் பெரிய படம் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. இந்த வெள்ளி திரையில என்ன காணப்படுதோ அதுதான் படம்.
ஆமாம், எரர் காட்டுது, ஃபேஸ்புக் லைவ் வருது.
அது சின்ன ஹீரோவாக இருந்தாலும் பெரிய ஹீரோ இருந்தாலும் முது புதுமுக இயக்குனராக இருந்தாலும் பெரிய இயக்குனராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் திரைப்படம்.
ஆமாம்,
ஸோ அந்த வகையில் என்னோட கடமையாக என் நண்பன் போராளி விக்னேஷ் அவர்களுக்காக நான் வந்து எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சு,
நான் எல்லாம் கழட்டி வச்சிட்டேன், எல்லாம் கழட்டி வச்சுட்டேன்.
எல்லோருக்கும் வேலை இருக்கும், பட் இருந்தாலும் இந்த வேலை ரொம்ப முக்கியமான வேலை. நான் விக்னேஷ்க்கு உறுதுணையாக இருக்கணும்னு ஆசைப்பட்டு நான் வந்து நான் வரேன்னு நான் சொன்ன சொன்னது காரணம் வந்து அவர் வந்து அவர் பேசின மனசார பேசினார் பாருங்களேன்.
கழட்டி வச்சிட்டா முடியவே போகுது. நைன் ஃபார்ட்டி ஃபைவ்.
அவர் எவ்வளோ
ஆமாம்,
கஷ்டப்பட்டு எவ்வளோ அவமான அவ அவமானங்கள் தா தாங்கி எவ்வளோ முயற்சிகள் பண்ணி இந்த திரைப்படத்துக்கு வரைக்கும் வந்திருக்காரு பயணம்.
சீமான் வரல, இது விஷால் மட்டும் விஷால் மட்டும் தான் பேசிட்டு இருக்காரு. ஆ வந்திருக்காரு.
அது வந்து அவரோட வழியில் வந்து எனக்கும் அந்த அந்த உணர்வு இருக்குது.
க கரெக்டாக நைன் தேர்ட்டிக்கு ஆரம்பிச்சிச்சுங்க. லெவன் தேர்ட்டிக்கு வேறு ஷோ போகணும், கிளம்பணுமா?
ஸோ அந்த வகையில் வந்து விக்னேஷ் அவர்களுக்கு இந்த திரைப்படம் ரெட் ஃப்ளவர் வந்து மிகப்பெரிய திருப்புமுனையாக இன்னொரு இன்னிங்ஸ் தொடங்க தொடக்கத்துக்காக விக்னேஷ் அமையணும் நான் நான் வாழ்த்துறேன்.
ஸோ ஆ ஆ ஆ ஆ.
விக்னேஷ்க்கு புதுமுக இயக்குனர் ஆண்ட்ரூ பாண்டியன், இந்த காட்சிகள் பார்த்தோம், ட்ரெய்லர் பார்த்தோம், மோஷன் போஸ்டர் பார்த்தோம், சாங்ஸ் பார்த்தோம்.
சரி.
திரு ஆண்ட்ரூ பாண்டியன் அவர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். பொதுவாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன நடக்குது, நடைமுறை செயலில் என்ன நடக்குதுன்னு பண்ணுறதுக்கே பல இயக்குநர்கள் திண்டாடுறாங்க. ஆனால் இவர் டுவெண்ட்டி ஃபார்ட்டி செவனில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு மிகப்பெரிய ரிஸ்க் எடுத்து ஒரு திரைக்கதை கதை பண்ணி பண்ணியிருக்காரு. அது in fact everyone is speaking about his vision. I wish Andrew Pandian all the very best for this film. Welcome to the industry. And இந்த விழா நாயகன் சந்தோஷ் ராம், இசையமைப்பாளர், வாழ்த்துக்கள். உங்கள் பாடல்கள் பார்த்தோம், ரொம்ப பக்கபலமாக இருந்திருக்கீங்க. Cinematographer and of course everyone including the heroine and the entire cast and crew. I wish all of you all the very best. Vignesh, ஒரே ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். எல்லோ எல்லாரும் கதாநாயகர்கள் வந்து எதிர்பார்க்குறது வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பு வேணும். நம்ம நம்ம என்னதான் வந்து நம்ம திறமைசாலி அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு ஒரு ஒரு பொக்கிஷம் மாதிரி, ஒரு வைரம் மாதிரி ஒருத்தர் வேணும்.
ஹலோ. ஹலோ.
யாருன்னா தயாரிப்பாளர்.
ஆ சத்தியமாக ஒரு
உங்களுக்கு வந்து ஒரு பொக்கிஷமா மாணிக்கம் என்ற பேர்ல அவரே வந்து ஒரு பொக்கிஷமா மாணிக்கம் என்ற ஒரு பேர் வந்து உங்களுக்கு அதான் கடவுளா உங்களுக்கு வந்து ஒரு வைரம் கொடுத்துருக்காரு. அதுதான் திரு மாணிக்கம் அவர்கள். காளிகாம்பாள் பிக்சர்ஸ் சார்பாக மாணிக்கம் அவர்கள் இந்த திரைப்படத்தை தயாரிச்சிருக்காரு. Sir, welcome to the industry. Manickam sir, நீங்கள் நீங்கள் இந்த வந்து நான் சொன்னாங்க, இந்த படம் வந்து எனக்கு லாபம் வேணாம், எனக்கு வந்து இந்த படம் ஒரு லவ் ஃபார் the ஆர்ட்ன்றதுக்காக நான் பண்ணியிருக்கேன். அப்படி இல்லை, நீங்கள் மறுபடி இந்த படம் வெற்றி அடையும். இந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் நிறைய விக்னேஷ் சொன்ன மாதிரி நிறைய இயக்குநர்கள் நிறைய திரைப்படங்கள் பண்ணணும். நீங்கள் இன்னொரு பத்து டுவெண்ட்டி ஃபார்ட்டி செவனில் எப்படி இந்த திரைப்படம் காட்டினாங்களோ டுவெண்ட்டி ஃபார்ட்டி செவனில் திரு மாணிக்கம் வந்து தயாரிப்பாளராக இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். Welcome to the film industry. மற்றபடி டார்லிங் ஜான் விஜய், என் டார்லிங் அஜய் அஜய் ரத்னம் சார், என் டார்லிங் தலைவாசல் விஜய், எல்லோருக்கும் வந்து வாழ்த்துக்கள் for this film. Thank you media. நீங்கள் எப்போவுமே எல்லா திரைப்படங்களுக்கும், எங்கள் திரைப்படம் மட்டும் இல்லை, எல்லா திரைப்படங்களுக்கும் நீங்கள் வந்து ஆஜராகி நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம். எனக்கு பிடிச்ச இரண்டு அரசியல்வாதிகள், ஒன்று பகத்சிங், இரண்டு ரெண்டு ரெண்டாவது இடம்பெற்றவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அவருக்கு வந்து ட்ரிபியூட் பண்ணி நீங்கள் தொடங்குனது வந்து ரொம்ப நன்றி. அது இன்னும் நீங்கள் ஞாபகம் வச்சிருக்கீங்கன்றது ரொம்ப சந்தோஷம். அண்ட் அஃப்கோர்ஸ் சொன்ன மாதிரி முதல் மூணு நாட்கள் ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக வந்து இந்த படம் வெற்றியடைய நம்புறேன். நிறைய பேர் வந்து வாட்ச் பார்த்துட்டே இருந்தாங்க, கவலைப்படாதீங்க. இந்த திரை இந்த குழுவுக்கு மட்டும் இல்லை, எல்லா திரைப்படங்களும் அஹ், தயாரிப்பாளர் சங்கம் சார்பாக கதிரேசன் சார் எல்லாரும் வந்திருக்காங்க. நான் ஒரு விண்ணப்பம் நடிகர் சங்கம் சார்பாக இன்னும் மூணு மாத காலகட்டத்தில் நாங்கள் வந்து அஹ், கவலைப்படாதீங்க, டைம் கன்ஸ்டன்ட் இருக்காது. அந்த நாங்கள் கட்ட க- கட்ட போகிற அந்த ஆடிட்டோரியம் வெளியே நாங்கள் திரைப்படத்துக்கு அப்புறம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் சின்ன திரைப்படம் வந்து இப்போ எந்த திரைப்படமாக இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் அந்த உங்களுக்கு பயன்படும். நீங்கள் அந்த டைம் வாட்சே பார்க்க தேவையில்லை. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பூனா அமையும், ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா அமையும். ஆஹ் தயாரிப்பாளர் சங்கம் இருக்கிறதுனால நான் வந்து ஆஹ் நடிகர் சங்கம் சார்ந்த ஆஹ் உறுப்பினர்கள் இருக்காங்க, கதிரேசன் சாரும் இருக்கார் ஆஃபீஸ் வேறு. அவர் சார்பாக நான் ஒரு விண்ணப்பம் உங்கள் எல்லோருக்கும் நான் வைக்கிறேன். ஆஹ் பத்திரிகையாளர்கள் plus YouTubers and everyone and exhibitors association சார்பாக நான் அவங்களுக்கும் நான் விண்ணப்பம் வைக்கிறேன், இன்க்ளூடிங் கமலா தேட்டர் ஒரு உரிமையாளருக்கும் மற்ற உரிமையாளர்களும். இனிமே வரக்கூடிய திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகும்போது வெள்ளிக்கிழமை தயவு செஞ்சு ஒரு மூணு நாளைக்கு மட்டும் பன்னெண்டு காட்சிகளுக்கு மட்டும் யாராவது வந்து ரிவ்யூ எடுக்கிறதுக்கு வராங்க, மைக்கு நீட்டிட்டு வராங்கன்னா தயவுசெய்து தப்பாக நினைக்க வேணாம். நீங்கள் தப்பாக நினைச்சாலும் I'm sorry, I have to என் ஆதங்கத்தை நான் கொட்டி தீ- தீர்க்கணும். நீங்கள் உள் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே வந்துட்டு படம் பார்த்துட்டு நீங்கள் அந்த மைக்கை நீங்கள் நீட்டிட்டு உங்கள் கருத்தை நீங்கள் சொல்லிடுங்க. ஆனால் தயவு செஞ்சு அவங்கள வந்து ஒரு த்ரீ டேஸ் மட்டும் வெளியில, தப்பா நினைக்க வேணாம், உள்ளார ப்ரெமிசஸ் இல்லாம வெளியில அவங்கவுங்க வண்டி வாகனத்துல ஏறி வெளில போகும்போது நீங்க அவங்கள வந்து போய் நீங்க வெளியில கே கே- கேட்டுக்கோங்க. அவங்களோட ரிவ்யூ கேட்க வேணாம்னு நான் சொல்ல, வெளியில கேளுங்க. ஆனா தயவு செஞ்சு ஒரு மூணு நாட்களுக்கு மட்டும் அந்த பன்னெண்டு காட்சிகள் மட்டும் எக்ஸிபிட்டர் அசோசியேஷன் நான் ஒரு வேண்டுகோளை விண்ணப்பமா வைக்கிறேன். உள்ள மட்டும் கொஞ்சம் ரிக்வெஸ்ட் பண்ணி உள்ள வந்து வே- எ- எடுக்க வேணாம்னு அஹ், சொல்லுங்க. வெளியில எடுத்துக்கோங்க. விமர்சனங்கள் கண்டிப்பா யார் முதல்ல விமர்சனம் போடுறதுன்னு ஒரு போட்டி இருக்கும், அது தப்பே கிடையாது எல்லாரும். ஆனா நீங்க உள்ள வந்து ஒரு டிக்கெட் வாங்கி நீங்க அந்த படத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்க கருத்து சொல்லிட்டு அப்புறம் மக்களோட கருத்து நீங்க சொன்னீங்கன்னா சூப்பரா இருக்கும். அந்த வகையில ஒரு நல்லா இருக்கும். எந்த படத்துக்கா இருந்தாலும் அது நல்லா இருக்கும். ப்ளீஸ் தயவு செஞ்சு நான் கண்டிப்பா ரிவ்யூ வேணும். அந்த ப்ரீதிங் ஸ்பேஸ்ன்றது ரொம்ப முக்கியம். ஒரு பன்னெண்டு காட்சிகள் விட்டுருங்களேன், அந்த அது அதுதான் ஒரு திரைப்படத்துக்கு ஒரு இவ்வளோ இவ்வளோ உழைச்சிருக்காங்க. அது கண்டிப்பா வந்து அது ஒரு உங்களுக்கு நீங்க கொடுக்குற சப்போர்ட் தான் அந்த வகையில. So thank you thank you very much நீங்கள் எல்லாரும் அஹ், அஹ், வந்ததுக்கு. And wish you all the very best. எல்லோருக்கும் இந்த ரெட் ஃப்ளவர் திரைப்படம் வெள்ளித்திரையில் அஹ், மிக சிறப்பாக வந்து வெற்றிகரமாக கொண்டாடப்படணும். அதே வகையில் தயாரிப்பாளர் ச சங்கத்துக்கு இன்னொரு விண்ணப்பம் என்னன்னா, கதிரேசன் சார், ஒரு விழிப்புணர்வாக நீங்கள் வந்து ஒரு குழு அமைச்சு வரக்கூடிய புதுமுக தயாரிப்பாளர்களுக்கு இந்த ஓடிடி சேட்டலைட்டோ இல்லை ரிலீஸ் ஆகும்போது அவங்களுக்கு ஒரு ஒரு சப்போர்ட் எப்படி ரிலீஸ் பண்ணணும், எந்த தேதியில் ரிலீஸ் நம்ம பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக ரெகுலேஷன் கமிட்டி மாதிரி பண்ணியிருக்கோம். ஒரே நாள் வந்து பத்து திரைப்படம் ரிலீஸ் ஆகுது, அது வந்து எத்தனை காட்சிகள் வருதுன்னு சில தயாரிப்பாளர்கள் தெரியல. ஏன்னா நூறு தியேட்டர் வருதுன்னு சந்தோஷமா ஆஃபி அலுவலகத்தில் உட்காராங்க. ஆனால் நூறு தியேட்டரில் நானூறு காட்சி வருதான்னு தெரியாது, நூறு காட்சி தான் வருது. அது காலை காட்சி ஒன்பதரை மணினா எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அப்பாவே போக மாட்டாங்க எங்கள் என் படம் ரிலீஸ் ஆகும்போது. ஸோ அந்த மாதிரி வந்து கரெக்டாக அமைச்சு கொடுத்தா தயாரிப்பாளர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியாக இருக்கும். நீங்கள் நீங்கள் எல்லோரும் வந்து ஒரு ஒரு பக்கபலமாக எல்லா திரைப்படத்துக்கும் இந்த திரைப்படம் வெள்ளி வெள்ளிக்கிழமை இத்தனை திரையரங்கத்தில் இத்தனை காட்சிகளில் ரிலீஸ் ஆகுது, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு சந் சந்தோஷமாக இருக்கும். அண்ட் ப்ளஸ் அஃப்கோர்ஸ் எல்லாரும் அந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் அப்படின்னு வரும்போது நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். மற்றபடி thank you, God bless you, நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். Thank you very much.
எல்லாருக்காண்டி ஒரே ஒரு கொஸ்டின், நடிகர் சங்கம் திறப்பு எப்போது? அதே மாதிரி உங்களோட மேரேஜ் அனௌன்ஸ்மெண்ட், இந்த டேட் வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது கன்ஃபார்ம் இல்லை சொன்னாங்க, நீங்க ஏற்கனவே அறிவிச்சிருக்கீங்க. ரெண்டு மட்டும் எங்களுக்காக சொல்லிடுங்களேன்.
நீங்கள் புடவை பட்டு புடவை கட்டும் போதே எனக்கு தெரியும் நீங்கள் புடவைக்காக தான் இது கேட்குறீங்க. என்ன அதுக்கு தான் கேட்குறாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஏன் தேதி எப்போன்னு இல்லை. அவங்களுக்கு நான் இப்போ கவிதா வந்து என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவங்களுக்கு புடவை எப்போ வரும்னு போய் சேரும். அங்கிட்டு தேவராஜ் சார் அண்ணன் வந்து அவங்க வீட்டுக்கு எப்போ போய் சேரும். எங்கிட்ட ஒருத்தர் இருக்கார் மீனாட்சி சுந்தரம், அவருக்கு எப்போ போய் சேரும். எல்லாருக்கும் எஸ் கண்டிப்பாக வந்து கூடி அந்த நான் அதாங்க ஒம்பது வருஷம் நான் எப்படியோ நான் தாக்கு பிடிச்சிட்டேன். இன்னும் ரெண்டு மாதத்தில் இருக்கும். ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன்த் என் பிறந்த நாள் அன்னைக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு செய்தி இருக்குது கண்டிப்பாக. ஆனால் நான் சொன்னபடி அந்த கட்டணம் எல்லாரும் பெரியவர்கள் எல்லாரும் வந்து அந்த திறப்பு விழா முடிஞ்சதுக்கப்புறம் மொதல் முகூர்த்தம் போய் நான் புக் பண்ணிட்டேன் கார்த்திகிட்ட. கண்டிப்பாக வந்து என் கல்யாணம் அங்கிட்டு தான் கட்டடத்தில். ஆனால் அது வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி தாமதம் அப்படியெல்லாம் இல்லை, கூடிய சீக்கிரம் நடக்கும். அதுக்கு தான் ஓடுறேன் இப்போது, நான் கட்டிடத்துக்கு தான் ஓடுறேன். இது முடிச்சோன்னே எல்லாரும் நினைக்கிறாங்க இது இவன் எதுக்கு இவன் வந்து டெய்லி காலங்காத்தால வந்து கட்டிடத்தை பார்க்குறான்னு. கொத்தனார் வந்து எல்லாரும் ஆர்கிடெக்ட் வரைக்கும் இவன் கல்யாணத்துக்காக தான் வந்து அவசரப்படுத்துறான் எல்லாரும். பட் நேரம் வந்துருச்சு, இன்னொரு டூ அண்ட் ஹாஃப் மந்த்ஸில் வந்துடும், டூ மந்த்ஸில் வந்துடும் டெஃபினட்டாக. பட் ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன் கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தி இருக்குது, அது கூடிய சீக்கிரம் நான் அறிவிக்கிறேன். நல்ல கண்டிப்பாக புடவை வந்துடும் Kavitha. Thank you, thank you, all the best, God bless.
Thank you Vishal. நான் ஏதோ கேட்க போய் நீங்க ஏதோ சொல்லிட்டு போறீங்க. இப்போது ரெட் ஃப்ளவர் படத்தோட இசை வெளியீடு விஷால் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் வெளியிட படக்குழுவினர் இப்போது பெற்றுக்கொள்வார்கள்.